தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்ட ஸ்டாலின் பெரும் திருப்பம். திமுகவுக்கு ஏன் வாக்களித்தோம் என்ற மனநிலைக்கு தமிழக மக்கள் வந்திருக்கும் நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு மேலும் திமுக அரசின் மீது வெறுப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே தமிழக மக்கள் விலைவாசி உயர்வு முதல் தமிழகத்தில் ரவுடிசம் தலைவிரித்து ஆடுவது போன்ற பல்வேறு காரணங்களால் அச்சத்துடன் வாழ்ந்து வரும் நிலையில் இரவு நேரத்தில் தடாலடியாக ஒரு அறிவிப்பை அறிவித்துள்ளது. மின்சார வாரியம் நஷ்டத்தில் இயங்குகிறது, எனவே தங்களுக்கு வேறு வழியில்லை என மின்சார கட்டணத்தை உயர்த்தி தமிழக மக்கள் தலையில் இடியாய் இறக்கியுள்ளது தமிழக அரசு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடியும் வரை அமைதியாக இருந்துவிட்டு தற்போது அங்கேயும் திமுக வெற்றி பெற வைத்து இடைத்தேர்தல் முடிந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த அறிவிப்பை அறிவித்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். வீட்டு கரண்ட், அடுக்குமாடி குடியிருப்புகள், வழிபாட்டு தலங்கள், சிறு குறு தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், ஐடி நிறுவனங்களுக்கான மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டுள்ளது. அனைத்து வகை மின்சார பயன்பாட்டிற்கும் கிட்டத்தட்ட நான்கு புள்ளி எட்டு மூன்று சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இந்த மின் கட்டண உயர்வு ஜூலை ஒன்றாம் தேதி முதலே அமலுக்கு வருவதாகவும் ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் மின் கட்டணம் முப்பது சதவீதத்திற்கு மேல் உயர்த்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் இரண்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. தற்போது நான்கு புள்ளி எட்டு மூன்று சதவீத அளவில் மின் கட்டணத்தை தமிழக அரசு உயர்த்தியுள்ளது. தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி ஒரு யூனிட்டுக்கு இருபது பைசா முதல் ஐம்பத்தி ஐந்து பைசா வரை மின் கட்டணம் அதிகரித்துள்ளது. தமிழக அரசு மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்தி அறிவித்துள்ளது. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இந்த கட்டண உயர்வு அமலுக்கு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு யூனிட்டுக்கு இருபது பைசா முதல் ஐம்பத்தி ஐந்து பைசா வரை மின் கட்டணம் அதிகரித்துள்ளது. பூஜ்ஜியம் முதல் நானூறு யூனிட் மின் பயன்பாட்டிற்கான கட்டணம் ஒரு யூனிட்டுக்கு நான்கு புள்ளி அறுபது ரூபாயிலிருந்து இருபது காசுகள் அதிகரித்து நான்கு புள்ளி எண்பது ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. நானூற்றி ஒன்றிலிருந்து ஐநூறு யூனிட்டுக்கான கட்டணம் ஒரு யூனிட்டிற்கு ஆறு புள்ளி பதினைந்து என்பதிலிருந்து ஆறு புள்ளி நான்கு ஐந்தாக அதிகரித்துள்ளது. ஐநூற்றி ஒன்று முதல் அறுநூறு யூனிட் முதல் மின் நுகர்வுக்கு எட்டு புள்ளி பதினைந்து ரூபாய் கட்டணம் பெறப்பட்ட நிலையில் தற்போது எட்டு புள்ளி ஐந்து ஐந்தாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அறுநூற்றி ஒன்று முதல் எண்ணூறு யூனிட்டுகளுக்கு ஒன்பது புள்ளி இருபதாக இருந்த மின் கட்டணம் ஒன்பது புள்ளி ஆறு ஐந்தாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எட்நூற்றி ஒன்று முதல் ஆயிரம் யூனிட்டுக்கான மின்சார கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு பத்து புள்ளி இருபதாக இருந்தது. இப்போது ஐம்பது காசுகள் அதிகரித்து பத்து புள்ளி எழுபதாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல ஆயிரம் யூனிட்டுக்கு அதிகமான மின் நுகர்வுக்கான கட்டணமும் யூனிட் ஒன்றுக்கு பதினொன்று புள்ளி இரண்டு ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து காசுகள் கூடி பதினொன்று புள்ளி எண்பதாக அதிகரித்துள்ளது. இந்த மின் கட்டண உயர்வு தமிழக அரசின் நிர்வாக திறமையின்மையின் சுமையை மக்கள் தலைகளில் திணிப்பது அநியாயம் என்றும், மக்களை வாட்டி வதைத்து அவர்களின் தலையில் சுமை ஏற்றுவதுதான் திமுக அரசின் வாடிக்கை எனவும் அரசியல் கட்சித் தலைவர்கள் தற்போது கண்டன குரல்களை எழுப்பி வருகின்றனர்.
மின்சாரத்தை தடையின்றி வழங்கும் அடிப்படை திறனின்றி மின் கட்டணத்தை மட்டும் மீண்டும் மீண்டும் உயர்த்தும் திமுக அரசுக்கு கடும் கண்டனங்கள் தற்போது எழுந்து வருகிறது. இதேபோன்று மின்சார கட்டண உயர்வுக்கு பாமக, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இதுபோன்று மின் கட்டணம் உயர்த்தப்பட்டால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்படுவார்கள் என்றும், குறிப்பாக ஏற்கனவே நலிவடைந்து காணப்படும் சிறு குறு தொழில்துறை மேலும் நலிவடையும் என்றும் தமிழக அரசின் மின்கட்டண உயர்வு பற்றிய அறிவிப்பு தமிழக மக்களின் மனநிலைக்கு எதிரான போக்கை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் மக்கள் மீது பொருளாதார சுமையை ஏற்றும் விதமாக திமுக ஆட்சி செய்வதுதான் திராவிட மாடல் ஆட்சிக்கு கைவந்த கலையாக உள்ளது என்றும், ஏற்கனவே சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, பால் விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு இப்படி மக்களுக்கு தேவையான அவசியமான விஷயங்கள் அனைத்தும் உயர்த்திவிட்ட நிலையில் மீண்டும் மின்கட்டண உயர்வை அறிவித்திருப்பது பொருளாதார சிரமத்தில் இருக்கும் மக்கள் மீது மீண்டும் பொருளாதார சுமையை ஏற்றும் வகையில் அமையும் என்றும், இதன் மூலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வியடைவது உறுதி என்பதை அவர்களே தலையில் அவர்களே மண்ணை வாரி இறைத்துக் கொண்டுள்ளனர் என விமர்சித்து வருகின்றனர். மக்கள் விரோத போக்கை கடைபிடித்து வரும் திமுக அரசு தனது முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும், இல்லையேல் வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நிச்சயம் பாடம் புகட்டுவார்கள் என்றும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.